Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பலவற்ற அருளாளனும் மகரற்ற அன்புடையனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன். கற்றுக்கொள்வோம், கடைப்படிப்போம். தினமொரு தகவல். தகவல் எண் 862. தலைப்பு பூமி பந்து தொடர் 39. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நாம் வாழும் இந்த பூமியின் கீழே இருக்கின்ற நிலத்தடி நீரெல்லாம் வானமழையின் காரணமாக, வானமழை பெய்ததின் காரணமாகவே நீர் பூமியில் சேமிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நிலத்திற்கென்று பூமிக்கென்று நீரை உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் இல்லை என்பதை ஆய்வுகள் அறிவித்துக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹ் கூறுகின்றான், وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ فَأَسْكَنَّاهُ فِي الْأَرْضِ وَإِنَّا عَلَى ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ. மேலும் வானத்திலிருந்து நாம் திட்டமான அளவில் மழை நீரை இறக்கி அப்பால் அதனை பூமியில் தங்க வைக்கிறோம். நிச்சயமாக அதனை போக்கிவிடவும் நாம் சக்தியுடையோம். 23வது அத்தியாயத்தின் 18வது வசனம். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த பூமியில் நம்மை எவ்வாறு பின்தோன்றல்களாக ஆக்கினான் என்பதையும், எவ்வாறு பல்கி பெருகச் செய்திருக்கிறான் என்பதையும் அவனுடைய திருமறை குர்ஆனிலே விவரிக்கின்றேன். வஹுவல்லதி தரஅக்கும் ஃபில் அர்தி வ இலைஹி துஹ்ஷரூன். மேலும் அவன்தான் உங்களை பூமியில் பல்கி பெருகச் செய்தான். இன்னும் அவனிடத்திலே நீங்கள் திரும்பவும் ஒன்று திரட்டப்படுவீர்கள். 23வது அத்தியாயத்தின் 79வது வசனம். ஆம், நாம் எவ்வளவு பல்கி பெருகி இருந்தாலும் இந்த உலக வாழ்க்கையை, பூமியின் மீது நாம் வாழும் வாழ்க்கையை முடித்து கொண்டு பூமிக்குள்ளே செல்ல இருக்கின்றோம். மீண்டும் இப்பூமியிலிருந்து இறைவன் நம்மை ஒன்று திரட்டி நாம் வாழ்ந்த வாழ்க்கைக்கான கணக்கு வழக்குகளை கேட்பார். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த உலக வாழ்க்கையை நாம் மிகப்பெரிய வாழ்க்கையாக, நீண்ட நெடிய வாழ்க்கையாக எண்ணிக்கொண்டிருக்கின்றோம். ஆனால் இவ்வுலக வாழ்க்கை மிகவும் அற்பமானது. அது நமக்கு மறுமையிலே தான் விளங்கும். கால கம் லபிஸ்தும் ஃபில் அர்தி அதத சினீன் காலு லபிஸ்னா யௌமன் அவ் பஅத யௌமின் ஃபஸ்அலில் ஆத்தீன். ஆண்டுகளின் எண்ணிக்கையில் நீங்கள் பூமியில் எவ்வளவு காலம் இருந்தீர்கள் என்று அல்லாஹ் அவர்களிடம் கேட்பான். ஒரு சொற்ப காலம் தவிர பூமியில் அதிகம் நீங்கள் தங்கவில்லை என்றும் அல்லாஹ் கூறுவார். நீங்கள் இதை அறிந்திருந்தால் இப்படி இருந்திருக்க மாட்டீர்கள், இப்படி வாழ்ந்திருக்க மாட்டீர்கள் என்று கூறுவான் அல்லாஹ். ஆக இந்த உலக வாழ்க்கை குறித்து அல்லாஹ் கூறக்கூடியது உண்மை. நாம் இதை நீண்ட நெடிய வாழ்க்கையாக நினைத்து கொண்டிருப்பது ஷைத்தான் நமக்கு அழகாக்கி காட்டுவதன் காரணத்தால். இது நிச்சயமாக அற்பமான சொற்ப வாழ்க்கை என்பதுதான் உண்மையிலும் உண்மை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய ஒளியை எவ்வாறு ஓமைப்படுத்துகிறான் என்பதை பார்ப்போம். அல்லாஹு நூறு ஸமாவாதி வல் அர்த் மஸலு நூரிஹி கமிஷ்காத்தின் ஃபீஹா மிஸ்பாஹ் அல் மிஸ்பாஹு ஃபீ ஸுஜாஜா الزجاجة كأنها كوكب دري يوقد من شجرة مباركة زيتونة لا شرقية ولا غربية يكاد زيتها يضيء ولو لم تمسسه نار نور على نور يهدي الله لنوره من يشاء ويضرب الله الأمثال للناس والله بكل شيء عليم. அல்லாஹ் வானங்கள் பூமி இவற்றுக்கு ஒளி ஏற்படுத்துபவன். அவன் ஏற்படுத்தும் ஒளிக்கு ஓமை விளக்கு வைக்கப்பட்டுள்ள மாடம் போன்றதாக. அவ்விளக்கு ஒரு கண்ணாடி குவியில் இருக்கிறது. அக்கண்ணாடி ஒளி வீசும் நட்சத்திரத்தை போன்றதாக. அது பாக்கியம் பெற்ற ஜைத்தூன் மரத்தின் எண்ணெயினால் எரிக்கப்படுகிறது. அது கீழ் திசையை சேர்ந்ததும் அல்ல, மேல் திசையை சேர்ந்ததும் அல்ல. அதனை நெருப்பு தீண்டாவிடினும் அதன் எண்ணெய் ஒளி வீச முற்படும். இவையெல்லாம் சேர்ந்து ஒளிக்கு மேல் ஒளியாகும். அல்லாஹ் தான் நாடியவரை தன்னுடைய ஒளி என்னும் சத்திய பாதையின்பால் நடத்தி செல்கின்றன். மனிதர்களுக்கு இத்தகைய உவமைகளை அல்லாஹ் தெளிவுபடுத்துகின்றன். அல்லாஹ் யாவற்றையும் நன்கறிபவன். 24வது அத்தியாயத்தின் 35வது வசனம். அல்லாஹுடைய ஒளியில் நம்மையும் இணைத்து கொள்ள வல்ல அல்லாஹ் அருள்பாலிப்பானாக. இன்னும் வரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.